அன்பார்ந்தவர்களே, தன்னை உயர்த்துபவன் அடுத்தவர்களை தாழ்வாக பார்ப்பான். இறைவன் அவனை தாழ்த்துவார். தன்னை தாழ்த்துகிறவன் இறைவன் மட்டுமே தன்னை உயர்த்த முடியும் என நம்புவான். அவனை இறைவன் தூக்குவார். பரிசேயனின் ஜெபம் தன்னை மையப்படுத்தி இருந்தது. ஆயக்காரனின் ஜெபம் ஆண்டவரை மையப்படுத்தி இருந்தது. நமது வாழ்வின் அச்சாணியாய் நாமே இருக்கும்போது நம் வாழ்க்கை ஆட்டம் காண்கிறது. அச்சாணியாய் இறைவன் இருக்கும்போது வாழ்க்கை மாற்றம் காண்கிறது. ஆயக்காரன் தன்னை உள்ளபடி அப்படியே இறைவனிடம் கையளித்தான். தன் பாவத்திற்கு காரணம் இந்த சமூகம்தான் என குற்றம் சாட்டவில்லை. நானும் மனிதன்தானே என தன் செயலுக்கு நியாயம் கற்பிக்கவில்லை. நான் தினமும் ஜெபிக்கிறேன், எனவே என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லவில்லை. நான் பரிசேயனைப் போல இல்லை என்று சொல்லவில்லை. பாவி என்மேல் இரக்கமாயிரும் என்று மட்டுமே சொன்னான். எனவே அவன் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவன் பாவியானதால் அவன் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவன் பாவி என அறிக்கையிட்டு தன்னை தாழ்த்தியதால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. செருக்கு நம்மை சிதறடிக்கும், இரக்கம் பெறாமல் இறக்க வைக்கும். நன்றி.